சூரனின் தம்பி சிங்கமுகாசுரன், மகன் பானுகோபன் உள்ளிட்ட அனைவரும் மாண்டபின் சூரபத்மன் முருகனுடன் 6 நாட்கள் போரிட்டான். இறுதியாக மாமரமாக வடிவெடுத்தான். முருகன் மாமரத்தை 2 கூறுகளாக்கினான். அவை சேவலும் மயிலுமாக உருக்கொண்டன. சூரனின் பகைமை உணர்வை மாற்றியருளிய முருகன் சேவலை தன்னுடைய கொடியில் இருக்கச் செய்தான். மயிலை தனக்கு வாகனமாக்கிக் கொண்டான். அமரர்கள் சூழ முருகன் வெற்றி வீரனாக திருச்செந்தூர் திரும்பினான். முருகன் சூரசம்ஹாரம் செய்த பேரருளை நினைவு கொள்ளும் வகையில் திருச்செந்தூரில் ஆண்டுதோறும் சூரசம்ஹார விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அலைவாய் ஆலயத்திற்கு செல்லும் வழியில் தூண்டுகை விநாயகர் என்ற கணபதியை தரிசிக்கலாம். பக்தர்கள் கோவிலின் தெற்கு புறத்தில் வசதியாக உள்ள கடலில் நீராடுகின்றனர். கடல் நீரில் குளிப்பதால் உடலில் சிறிது உப்பு படியும். பக்தர்கள் அதனை போக்கிக் கொள்வதற்காக அருகில் உள்ள நாழிக்கிணறு நீரில் குளிக்கின்றனர். கடலுக்கு மிக அருகில் உள்ள இந்த கிணற்றில் நல்ல தண்ணீர் ஊற்றெடுப்பது ஓர் அதிசயமே. ராஜகோபுரத்தை அடைய பெரிய கல்மண்டபம் ஒன்றை கடந்து செல்ல வேண்டும். அம்மண்டபத்தில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் உடைய உயர்ந்த தூண்கள் உள்ளன. ராஜகோபுரம் 9 நிலைகளுடன் வானளாவி நிற்கிறது. செந்திலாண்டவன் திருக்கோவில் 3 பிரகாரங்கள் உடைய பெரிய திருக்கோவிலாகும். செந்திலாண்டவன் தனியே ஒரே திருமுகத்துடன் அபயம், வரதம், மலர், ஜபமாலை ஆகியவற்றை தாங்கி கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறான். பின்புறத்தில் உள்ள 5 லிங்க திருமேனிகள் முருகப்பெருமான் வழிபட்டவையாகும். அதனை தெளிவாக்கும் விதத்தில் செந்திலாண்டவன் ஒரு கரத்தில் மலரை தாங்கி நிற்கிறான். திருச்செந்தூர் முருகனுக்கு தீப ஆராதனை செய்தவுடன் அந்த லிங்க திருமேனிகளுக்கும் தீப ஆராதனை செய்யும் மரபு உள்ளது. முருகப்பெருமானின் சார்பில் அர்ச்சகர் லிங்க திருமேனிகளை வழிபடுவதாக எண்ணி அந்த தீப ஆராதனைகளை செய்கின்றனர்.